நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 6 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். சினை மாடுகளும் இருக்குதுங்க, சினை ப்ளஸ் கறவை மாடுகளும் இருக்குது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடோட தகவலையும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாடோட தகவலை சொல்லி வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற விலை தான் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் ரத்த சவலியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடாக இருக்குதுங்க. மாடோட பல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று போட்டிருக்குது, போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட அதிகபட்சம் வந்து ஒரு 10 நாளுக்குள்ளே வந்து போனால் மாடு கன்று போடும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் ஆகுன்ற பட்சம் இன்னும் நல்லா மடி எடுக்கும். தலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிக கறவை திறன் கறந்த மாடுங்க. பால் வந்து நாங்கள் நல்ல ஃபேட்டஸ் என்ன வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இது மாதிரியான மாடுகளை தெரிவு செஞ்சு வாங்கலாங்க. ஒரு பக்காவான சிந்து கிராஸ் மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 8 8 16 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துருக்குதுங்க. இந்த இதில் தாராளமாக ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 15 லிட்டருக்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. மாடு வந்து இப்போ நான் தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 15லேருந்து 17 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கொந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸ் மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 64,500 ரூபா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்பு பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்த சவலியில் ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நெத்தி வெள்ளையில் நல்ல முகலட்சணமான மாடு, ஒரு கொம்பு டைப் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. 2 கன்று போட்டிருக்குது. இப்போ போட போகிற கன்று மூன்றாவது கன்றுக்கு இப்போ சினையாக இருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவு. இன்னும் கன்று போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஈத்து மாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு மடி எடுத்துரும். கண்டிப்பாக ரெண்டாம் ஈத்தை விட இந்த ஈத்தில் நல்ல ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டு மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் மாடு நல்ல வாட்சாரத்தில் நல்ல எலும்பு கணத்தில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. 9 மாதம் சினை நிறைவுங்க. இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு 7 7 14 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. 15 லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கறவை கறந்துருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 8 7 கறந்துருக்குது. இந்த இதிலே தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 14 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க.
குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துலாம் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தவணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 55,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக ஒரே கடுதாரில் வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல மேய்ச்சல் முறைக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு, இரண்டாவது ஈத்து நல்ல மடி செட் இருக்குதுங்க. ஃபுல்லாக மடி எடுத்துருக்குது. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குது. இன்னும் கண்ணு போட வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்ல மடி எடுக்கும். தலையீத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து இந்த மாடுமே ஆவரேஜாக ஒரு 13லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் வந்து போனால் கறவைத்திறன் அதிகபட்சம் வந்து மாதிரி டச் ஆகிருக்குதுங்க. அதனால் இந்த இதுலையும் அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு 13லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் இந்த இதுலையும் தாராளமாக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு வந்து போனால் அந்த தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து இப்போ தெளிவாக இருக்கும். குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 55,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விலை நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப் கிராஸில் நல்ல முகலட்சணமான மாடு. நெத்தி வெளியில் காரி சட்டியில் நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. பல் வந்து இப்போனா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குதுங்க. இந்த மாட்டோட மடி செட்டு பாருங்கள். இந்த மாடுமே நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குது. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே மாடு கன்றினும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இப்போ அந்த தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தலையத்திலே வந்து போனால் 2 நேரம் சேர்ந்து ஒரு 13 லிட்டரையும் கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இரண்டாவது இதுலையும் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் வந்து இப்போ 6 6 12 லிட்டருக்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. கண்டிப்பாக அந்த 7 6 இந்த இதுலேயும் தாராளமாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஹெச்எஃப்ல நல்ல முகலட்சணமான மாடாக, நல்ல மடிசெட்டில் மேய்ச்சல் முறைக்கு ஏற்ற மாடாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 48,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்பூத்து காரிச்சட்டி மாடுங்க. ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸில் செம்பூத்து காரிச்சட்டியில் நல்ல முகலட்சணமான மாடு. நெத்தி வெளியில் நல்ல தெளிவான மாடுங்க. பல் வந்து போனால் பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு.
2 கன்று போட்டு போட போகிற கன்று மூன்றாவது கன்றுங்க. 9 மாதம் சினை நிறைவு. இன்னும் கன்று போட வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 25 நாட்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலைங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு 25 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். இரண்டாவது இதில் நல்ல ஒரு கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இந்த இதில் தாராளமாக அதே கறவை எதிர்பார்க்கலாங்க. நல்ல குட்டம் மூஞ்சில் நல்ல ஒரு அழகான மாடுங்க. பல் வந்து எப்படின்னா பல்லு செஞ்சிருச்சு. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு, சுழி சுத்தமான மாடு. இன்னும் கண்ணு போட 25 நாள் வரைக்கும் வந்து டைம் இருக்குது. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 12-13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துலேயே தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாங்க. எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-6 12 லிட்டர் கறவை குறையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 42,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்து இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சோலையில் நல்ல முகலட்சணமான மாடு, ஒரு போடி டைப் மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சினை உறுதி செய்யப்பட்ட மாடுங்க. சினையும் இருக்குது. அதே மாதிரி தற்போது கை கறவையாக கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சினையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 3 மாத சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதில் 3 மாத சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பல்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு தாங்க. இரண்டாவது கன்று போட்டு இப்போ மூன்றாவது கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் சினையாக இருக்குது. கறவையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 5 லிட்டர் வரைக்கும் கறந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 2 2 வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. 3 மாத சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. போடி டைப்பில் மொட்டை டைப்பில் நல்ல ஒரு அழகான கிடையாதுங்க. கடைப்பல் முளைப்பு தாங்க. வயலில் குறைஞ்ச 4 இன்ச்சுக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 34,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 3 மாத சினை நிறைவு, 4 முதல் 5 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு, மூன்றாவது ஈத்துக்கு இப்போ சினையாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 34,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த 6 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரிலிருந்து இந்த 6 மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.